ஓம் சாந்தி. நாம் தந்தையின் மனதை வெல்லக்கூடிய ஆத்மா. நாம் மாஸ்டர் வள்ளலாக இருக்கும் ஆத்மா. நாம் தீவிர முயற்சியாளராக இருக்கும் ஆத்மா. தந்தை தினந்தோறும் கற்பிக்கும் கல்வியை ஒரு நாளும் நாம் தவறவிடாமல் கற்கின்றோம். இந்த படிப்பின் மூலமாகத்தான் நமக்குள் இருக்கும் சந்தேகங்கள் நீங்குகின்றன. நாம் தந்தையின் உள்ளத்தை வெல்வதற்காக சங்கமயுகம் உள்ளவரையும் தந்தையிடம் எதையும் மறைக்காமல் இருக்கின்றோம். நமது நடத்தையின் மீது முழு கவனம் கொடுக்கின்றோம். ஒருவேளை ஏதாவது பாவச் செயல் ஆகிவிடுகிறது என்றால் அவிநாசி வைத்தியரிடம் நாம் கூறிவிடுகின்றோம். அப்பொழுது நாம் லேசானவராக ஆகிவிடுகின்றோம். தந்தை அளிக்கும் அறிவுரைதான் அவர் காட்டும் ஆசீர்வாதமாகும். தந்தையிடம் கிருபை வேண்டுவதற்கு பதிலாக சுயம் தன் மீது கிருபை புரிகின்றோம். புது உலகத்தில் சுகம் இருக்கின்றது. எங்கு புண்ணியம் உள்ளதோ அங்கு பாவத்தின் அடையாளம் கிடையாது. இப்பொழுது துக்கத்தின் காலம் முடிவடைகிறது. மேலும் சத்தியுகத்திற்கான ஏற்பாடுகள் ஆகிக் கொண்டிருக்கின்றது. நாம் இப்பொழுது இந்த பதித்தமான சீச்சி உலகத்திலிருந்து வெளியேறி அந்த கரையான சத்தியுகத்திற்கு சென்று கொண்டிருக்கின்றோம். சுகத்தை தந்தை அளிக்கின்றார். இந்த முழு உலகமே இலங்கையாக இருக்கின்றது. இந்த உலகம் புதியதிலிருந்து பழையதாகவும் பழையதிலிருந்து புதியதாகவும் ஆகின்றது.
தந்தையோ ஒருபொழுதும் யாருக்கும் துக்கம் கொடுப்பதில்லை. பாபா என்ற வார்த்தை மிகவும் இனிமையானதாகும். பாபா என்று கூறுவதால் ஆஸ்தி நினைவுக்கு வந்து விடுகின்றது. நாம் அதே உயிருள்ள தேவி தேவதையாக சுயம் ஆகிக் கொண்டிருக்கின்றோம். ஆத்மாக்களாகிய நாம் மிகவுமே சிறிய சிறிய புள்ளிகளைப் போல இருக்கின்றோம். புருவ மத்தியில் பிரகாசிக்கும் அதிசயமான நட்சத்திரமாக இருக்கின்றோம். ஆத்மாவாகிய நாம் சைத்தன்யமானவர்கள். ஆத்மா தனது சரீரத்தின் மூலமாக அழியாத பாகத்தை நடித்து கொண்டே இருக்கின்றது. ஆத்மா சரீரத்தை விட்டுவிடும் பொழுது சரீரத்தை எரிக்கிறார்கள். அந்த ஆத்மா மற்றொரு உடலில் பிரவேசம் செய்து விடுகின்றது. இந்த நாடகம் மிக அக்யூரேட்டாக அமைக்கப்பட்டிருக்கின்றது. இதில் எந்த ஒரு மாற்றமும் ஏற்பட முடியாது. இதுவும் ஒரே ஒரு படிப்பாகும். இதன் மூலம் நமக்கு வருமானம் ஏற்படுகின்றது. காம விகாரம் நம்முடைய மகா எதிரி என்று தந்தை கூறுகின்றார். இப்பொழுது தந்தை நமக்கு திவ்ய புத்தி அளித்திருக்கின்றார். தந்தையோ ஒவ்வொரு குழந்தையையும் முயற்சி செய்விக்கின்றார். நாம் முயற்சி செய்து தந்தையின் உள்ளத்தை வென்று விடுகின்றோம். தந்தையோ ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒன்று போல கற்பிக்கின்றார். சில நேரங்களில் எவ்வளவு ஆழமான விஷயங்கள் வெளிப்படுகின்றன. ஆகையினால் நம்முடைய சந்தேகங்கள் பறந்து போய்விடுகின்றது.
ஆகையால் நாம் படிப்பை ஒருபொழுதும் தவறவிடாமல் இருக்கின்றோம். முக்கியமானது தந்தையின் நினைவாகும். மேலும் நாம் தெய்வீக குணங்களை தாரணை செய்கின்றோம். யாராவது ஏதாவது சீச்சையாக பேசினார்கள் என்றால் நாம் கேட்டும் கேட்காமல் இருக்கின்றோம். நாம் உயர்ந்த பதவியை அடைவதற்காக மானம், அவமானம், துக்கம், சுகம், வெற்றி, தோல்வி என்று அனைத்தையும் அவசியம் நாம் சகித்துக் கொள்கின்றோம். தந்தை நம்மை சதா நீடூழி வாழ்ந்து கொண்டே இருங்கள் என்று கூறுகின்றார். மேலும் தந்தையை நினைவு செய்து உயர்ந்த பதவியை அடையுங்கள் என்று கூறுகின்றார். எப்படி தந்தைக்கு கருணை உள்ளம் உடையவர் மெர்சிஃபுல் என்று கூறுகிறார்களோ, அதே போல குழந்தைகளாகிய நாமும் மாஸ்டர் கருணை உள்ளம் உடையவர்களாக ஆகின்றோம். நாம் கருணை உள்ளம் கொண்டிருப்பதால் நன்மை செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றோம். நாம் தீமை செய்பவர்களையும் மன்னிக்கின்றோம். நாம் மாஸ்டர் சிநேகத்தின் கடலாக இருக்கின்றோம். நம்மிடம் சிநேகத்தை தவிர வேறு எதுவுமே இல்லை. எனவே நாம் மாஸ்டர் வள்ளலாகி அனைவருக்கும் சிநேகத்தை கொடுத்து கொண்டே செல்கின்றோம். நாம் தீயதை கேட்காமலும் தீயதை பார்க்காமலும் தீயதை பேசாமலும் இருக்கின்றோம். துக்கம், சுகம், மானம், அவமானம் அனைத்தையும் நாம் சகித்துக் கொள்கின்றோம்.
மாயை காயப்படுத்துவதிலிருந்து தப்பிப்பதற்காக அசரீரியாக இருப்பதற்கான பயிற்சியை நாம் அவசியம் செய்கின்றோம். தந்தைக்கு சமமாக கருணை உள்ளம் உடையவராக ஆகி அனைவரையும் மன்னித்து சிநேகம் அளிக்கக்கூடிய மாஸ்டர் வள்ளலாக இருக்கும் ஆத்மா நாம். தீவிர முயற்சியாளராக ஆக விருப்பமுடைய ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.